This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 28/5/24 Sthree Sakthi 417வது ட்ராவோட கெஸ்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம வந்து 26 27 வீடியோ வந்து போடல. ஸோ கொஞ்சம் வெளியில் போனனால போட முடியலை. ஸோ நானும் கேப் விடாமல் போட்டுடலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன், பட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 25/5/24 வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 28/5/24 Sthree Sakthi 417வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம கேரளாவும் டியரும் நீங்கள் வந்து டேரெக்டாக டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். டிக்கெட் ப்ரைஸு வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் பெட் பண்ணலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு ஆப் தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது வந்து நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நார்மலாக கூகுள் பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேட்டா விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ சூப்பரான ஆப்பு. இது இல்லாமல் நீங்கள் நிறையா கேம்ஸ் இருக்குது அதில். ஸோ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை 3 டிஜிட் கேம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போது வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குங்கிறத பார்த்துடலாம். ரிசல்ட் பார்த்தோம்னா 542 542. ஸோ ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ எந்த மாதிரின்னு பார்ப்போம். ஸோ 542. ஸோ போர்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் ஆனால் நமக்கு வந்து நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கும். 5 4 ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ 5 4 ஃபோக்கஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 5 4 5 4 வந்து ஏ சாரி பி வந்து பி போர்டு 4 5 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு. ஸோ நமக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஏபி. ஸோ சூப்பரான வின்னிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வின்னிங் சூப்பராக இருக்குது. ஸோ ஆல் போர்டு வந்து 3 8 எதிர்பார்த்தோம் வரல. ஸோ 54 2 டிஜிட்ஸில் வந்து 54. ஸோ இங்கே ஒரு ஏபி சூப்பரான வின்னிங். ஸோ 2 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 5 5 4 2. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு 5 4, இங்கே ஒரு 5 4 2 3 டிஜிட்டு. ஸோ சூப்பரான 3 டிஜிட் வந்து வின்னிங் கொடுத்துட்டோம். ஸோ இந்த மாதத்தில் மூணாவது 3 டிஜிட் வின்னிங் நினைக்கிறேன் மேபி. ஸோ எத்தனாவதுன்னு தெரியல கரெக்டாக. ஸோ 5 4 2 இப்போ எல்லாத்துலேயுமே வந்து 4 2, இங்கே ஒரு 4 2 BC 5 5 4. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சூப்பரான வின்னிங் கொடுக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட் பார்த்துடலாம். So board numbers A board என்னென்ன இருக்க சான்சஸ் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 9 4 1. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 2 7 6. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 4 8 3. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் நம்ம வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 9 8 1 6. ஸோ 9 8 1 6. ஸோ நம்ம எப்போதுமே சொல்லுவோம், நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பரும் ஆல் போர்ட் நம்பரும். ஸோ மறந்துடாதீங்க, எப்போதுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வின்னிங்ஸ் வந்து டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கும் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல் போர்டு வந்து பார்க்கலாம். ஸோ ஆல் போர்டு பார்த்தோன்னா 2 4 2 4. ஸோ இந்த 6 நம்பரை வச்சு நீங்கள் வந்து ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 4 டிஜிட் ட்ரை பண்ணுங்க, 4 டிஜிட் ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம், 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 21, 84, 64, ஸோ 21, 98 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 924, ஸோ 478, 164, 892 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 42, 32, 22, 76, 29, 91, 79, 41. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க, எப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ண ஒன்றும் கிடையாது. இப்போ 32 அப்படின்னா 23, 76, 67, 29, 92 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 942, 478, 163, 423, 291, 127, 648. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் வந்து உங்களுக்கு பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு போர்டு சேஞ்ச் வந்தால் கூட வின்னிங் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து நம்ம டேரெக்டாக வந்து பாஸ் ஆயிடுச்சு. 542 அப்படிங்கிறது கரெக்டாக ஏபிசி கரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து பிசி பாஸு. ஸோ இங்கே 2 கொடுத்துருக்கோம், இங்கே 4 கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் பாக்ஸ் போட்டிங்க அப்படின்னா தான் இங்கே வந்து 42 அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்போதுமே, அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வரும். ஸோ எப்படி பாக்ஸ் போடுறது தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடியோஸ் மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்கள். பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. So board numbers, all board numbers I think நல்லா நோட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So okay friends, all the best. Next வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.